சின்னமருதூர் கிராமம் பூலாம்புலசு அற்புதமான மரம் வைக்கும் பணியை தலைமையேற்று செய்வர் அனில் சேகர் அவர்கள். அவர்களுக்கு உறுதுணையாக இருப்பவர் தில்லை சுரேஷ் அவர்கள். இதை பார்வையிட வந்திருக்கிறார். அவரிடம் சில கேள்விகள். மாப்பிள்ளை அவர்களே, தில்லை சுரேஷ் அவர்களே, தம்பி ஊர்கவுண்டர் சுரேஷ் அவர்களே, இந்த பணி எப்படி நடந்து கொண்டிருக்கிறது, அதை பற்றி சுரேஷிடம் உங்களுடைய சில கேள்விகளை கேளுங்கள். நான் அதை காணொலியாக மாற்றிக்கொண்டிருக்கிறேன். இந்த பணிகள் பற்றி எவ்வாறு நடக்கிறது, என்ன எப்படி சென்று கொண்டிருக்கிறது என்ற கேள்வியெல்லாம் தம்பி சுரேஷிடம் நீங்கள் கேள்வி கேளுங்கள்.
என்னோட கேள்வி நீங்களே கேட்டீங்க, அதனால் நீங்கள் நேரடியாக பதிலுக்கே வந்துடலாம். எப்படி நடந்துட்டு இருக்குன்னு.
இந்த பணி எப்படி தொடங்கினீர்கள், இது எப்படி நடந்து கொண்டிருக்கிறது?
அண்ணா, ஊர் மக்கள் ஒத்துழைப்போடு, இளைஞரணியின் எழுச்சியோடு, மிகவும் அருமையாக அனிதா அண்ணன் அவர்களோட ஆசியோடு, தில்லை நண்பர்களின் நல்ல ஒத்துழைப்போடு சிறப்பாக நடந்து கொண்டிருக்கிறது.
தம்பியை சொல்வதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள்? எங்கள் பணி எவ்வாறு சென்று கொண்டிருக்கிறது? இந்த இளைஞரணியினுடைய செயல்பாடுகள் எப்படி இருக்கிறது?
இங்கே செயல்பாடு நீ பார்த்ததுக்கப்புறம் நீ என்னத்தை பேசுறதுங்க? இவ்வளோதாங்க. நாங்கள் விரும்புகிறதே வந்து ஒவ்வொரு ஊர்லேயும் அனைவருமே ஒற்றுமையாக பாருங்க, இந்த மாதிரி வந்து வயசு வித்தியாசம் இல்லாமல் அனைவரும் எல்லாம் ஒற்றுமையாக இருந்து ஒரு வேலையை செய்யணுங்கிறத எங்களுடைய விருப்பமே. நாங்கள் செய்கிறதெல்லாம் ஒன்றும் கிடையாது, நீங்கள் செய்கிறதா மிகப்பெரிய உழைப்பு. பாருங்கள், இந்த குளம் வந்து அடையாளமே தெரியாமல் போன குளத்தை மீட்டு எடுத்துருக்கிறீங்க. அங்கே ஒரு குளத்தை புதுசாக உருவாக்கியிருக்கீங்க. நீ அண்ணன் இங்கே இன்னொரு குளம் இங்கே போகணுங்கிறாரு. நாங்கள் நினச்சது ஒரே குளம் தான் இருக்குன்ட்டு. இப்போ பார்த்தா நீங்கள் ஒரு 4-5 குளத்தை ஏற்பாடு பண்ணிட்டீங்க. இதுதாங்க எழுச்சி. இப்போ எங்களுக்கு என்ன தெரியும்? இப்போ நாங்கள் வந்து மரம் வச்சுருந்தோம்னா நாங்கள் என்ன சொல்கிறோம், ரோட்டு மேலே வச்சுட்டு ரைட் ஓகே இந்த ஊரில் மரம் வச்சுச்சேன் அப்படின்னு போயிருப்போம். இப்போ நீங்கள் ஊர்க்காரங்கெல்லாம் சேர்ந்து வச்சதுனால மட்டும்தான் இன்றைக்கி புதுசாக ஒரு குளத்தை உருவாக்கியிருக்கிறீங்க, இருக்கிற குளத்தை மீட்டு எடுத்துருக்கிறீங்க. இன்றைக்கி கிட்டத்தட்ட 1500 கண்ணுங்களாண்ணா?
1500 மேலே வருங்க.
1500க்கு மேலே.
இங்கே 1500ங்க. இன்னும் அந்த அடர்வான குளத்தை சுற்றி வச்சோம்னா அதுக்கு தனியாக 2000 கன்று வரும்.
அதுக்கு தனியாக 2000, கிட்டத்தட்ட 3000 கண்ணுக்கு மேலே வைக்க போகிறீங்க.
3500 கன்று வரும்.
பாருங்கள்,
நீங்கள் கொடுத்தது மரம் நட, நாங்கள் செய்தது குளம் வெட்ட, சாலை அமைக்க, சுடுகாடை மேன்மைப்படுத்த. இதற்கும் அதற்கும் ஏதாவது?
அப்படிலாம் ஒன்றும் இல்லைங்க. ஒன்றும் இல்லை. நீங்கள் இங்கே வந்து ஊர்க்காரங்க உங்களுடைய விருப்பம் தானே. நீங்கள் இந்த ஊர் இப்படி இருக்கணும்னு விரும்புகிறீங்க. இந்த குளம் அமைக்கிறது என்னங்க, நீர் ஆதாரத்தை இப்போ நீங்கள் மழை வரணும்னு தானே மரம் வைக்கிறோம். அப்போ அப்படி வரக்கூடிய மழை நீர் தேக்கி வைக்கிறதுக்காக இன்னொரு குளம். இதில் என்ன எல்லாமே நீங்கள் என்ன சொல்கிறது, ஒரு காம்போவாக செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
மற்ற ஊர்களுக்கு ஒரு பெரிய உதாரணமாக இருக்கிறீங்க. இதை பார்த்து இன்னும் பல ஊர்களை நீங்கள் வைக்கத்தான் போகிறாங்க. இன்றைக்கி வந்து இது மிகப்பெரிய விதையை போட்டீங்க. இது மூலனூர் கிராமம், மூலனூர் ஒன்றியத்தில் உள்ள அனைத்து கிராமங்களுக்கும் இந்த தீ வந்து பரவத்தான் செய்யும். இதே போல் எல்லா ஊர்லேயும் இளைஞர்கள் சும்மா இருக்க போகிறது இல்லைங்க. நீ எல்லாமே இந்த மாதிரி எங்கெங்கெல்லாம் குளம் இருக்குதோ அதையெல்லாம் மீட்டெடுக்கத்தான் போகிறாங்க. அந்தந்த ஊரில் இளைஞர் எழுச்சியோடு உங்களையோட இன்னும் சிறப்பாக செய்வாங்கன்னு நான் நினைக்கிறேன்.
உங்களுடைய விதை விருட்சமாக விரியட்டும். நன்றிங்க மாப்பிள்ளை. வாழ்த்துக்கள் அனைவருக்கும். நன்றி, வாழ்த்துக்கள்.
நன்றி நன்றி நன்றி.